ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Salem த்தில் இருக்கக்கூடிய Vidya hardwares தாங்க இருக்கோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்துல சும்மா கொட்டி குவிச்சு வச்சுருக்காங்க. நம்ம ஒரு கிச்சனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, ஒரு வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அத்தனை பொருட்களும் ஒரே இடத்துல தாங்க இருக்குது. இங்கே இல்லாத பொருட்கள் அப்படின்னே இல்லை அப்படின்ற அளவுக்கு சும்மா பொருட்கள் அவ்வளோ பொருட்களை கொட்டி குவிச்சு வச்சுருக்காங்க. பழகுன மாக்கள், பழகாத மாக்கள், பழகுன மாக்கல்லே தோசைக்கல், பணியாரக்கல் அப்படின்னு எண்ணற்ற பொருட்களை இங்கே வச்சிருக்காங்கங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் சரி, தோட்டத்துக்கு தேவையான பொருட்களும் சரி, எல்லா தோட்டக்கலைக்கு வீட்டு வேலைக்கான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மண் சட்டியிலேருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குந்தாணின்னு சொல்லுவாங்க. அரிசி நெல் குத்துவாங்க இல்லையா, அதுக்கு சைடில் சிதறாமல் இருக்க வைக்கிறதுக்காமா கமர்ஷியலாக நம்ம தேவைப்பட்ட பொருட்களுமே இங்கே வச்சுருக்காங்க. அது என்னென்னன்றதை பார்த்துடலாம். உப்பு ஜாடி நமக்கு வந்து பீங்கால தேவையான அவ்வளோ டிசைன்ஸில் ஜாடி வச்சுருக்காங்க. அருவாமனை வச்சுருக்காங்க. அருவாமனையில் ஒவ்வொன்றும் அவ்வளோ வகைகள் இருக்குது. உப்பு ஜாடியில் அவ்வளோ கலர் இருக்குது. நிறைய நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. அது நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க, நிறைய சைஸஸில் வச்சுருக்காங்க. எல்லாமே பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குபேர பானைங்க. குபேர பானை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சாமி அருகில வச்சு உப்பு, பருப்பு, சர்க்கரைன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விதமான இதெல்லாம் போட்டு வைப்பாங்களாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்கள், கேஸ்டின் இரும்பு இருக்குது, நார்மல் அயன் நார்மல் இரும்புமே உங்ககிட்ட இருக்குது. ச மண் சட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு மண் சட்டி, சிகப்பு மண் சட்டின்னு இருக்குது. உப்பு ஜாடியிலேருந்து குட்டி குட்டியான அகல் விளக்குலேருந்து சின்ன சின்ன உண்டியலேருந்து மாக்கல்லையே தயிர் ஊற்றி விற்கிற ஜாடியிலேருந்து அத்தனை பொருட்களும் சும்மா சும்மா அவ்வளோ பொருட்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இங்கே எல்லாமே வந்து விலை ரொம்பவே கம்மியாக மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ விலையும் கம்மியாக இருக்குது, பொருளும் தரமாக இருக்குது அப்படின்னா ஏன் வெயிட் பண்ணணும்? உடனே நீங்கள் இவங்களை Contact பண்ணுங்கள். இவங்ககிட்ட குட்டி குட்டியான ஆட்டுக்கல்ல இருந்து மினியேச்சர் ஆட்டுக்கல், நம்ம சாமி அறையில் வைப்போம்ல பூஜை அறையில், அதுல இருந்து பெரிய பெரிய வீட்டுக்கு தேவையான ஆட்டுக்கல், அம்மிக்கல்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஸ்க்ரீனில் தர Contact நம்பரை Contact பண்ணி இப்போவே நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா இவங்க டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க.
இவங்க கிட்ட நானுமே நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. அதை வீடியோவாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன்.
சப்பாத்தி கல்லுலே பார்த்தீங்கன்னா கிரானைட்ல இருந்து எல்லா வகையான சப்பாத்தி கல்லுமே அவ்வளோ அழகாக நிறைய க்யூட்டான டிசைன்ஸில் இருக்குது. இவங்க கிட்ட நம்ம ஒரு சின்ன தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் கடை வைக்கணும், பணியாரக்கல் வேணும், இல்லை வந்து கமர்ஷியலாக நம்ம வந்துட்டு பெரிய பாத்திரம் வச்சு முறுக்கு போடணும், அது மாதிரியான பாத்திரம்லாம் சட்டிலாம் வேணும்னா கூட இவங்க கிட்ட இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்து அவுட் சைடில் வச்சு சமைக்கக்கூடிய அந்த அடுப்பு, விறகடுப்புக்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க ஷாப் வந்து Salem த்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களுடைய Contact டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், Address வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க, இவங்களுடைய ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கும் போது அதில் நிறைய நிறைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் சேம் அதே ப்ரைஸில் தான் எப்போவுமே இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இன்றைக்கும் வீடியோ பார்க்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் வீடியோ பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் சேம் அதே ப்ரைஸில் தான் நமக்கு கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மார்க்கெட் ப்ரைஸ் அப்பப்போ மாற செய்யுங்க. இன்றைக்கி என்ன ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி ஃபுல் வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஏரோ மார்க்கெட்டை தெரியற லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.